CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி துளி நூற்றி அறுபத்தி ஐந்து. செற்றார் எனக் கை விடலுண்டோ நெஞ்சேயாம் உற்றால் உறாதவர். எண் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஐந்து. உரை: நெஞ்சே, நாம் விரும்பினாலும் நம்மை விரும்பாத அவர் நம்மை வெறுத்துவிட்டார் என்றெண்ணி அவரை கைவிடத்தான் நம்மால் முடியுமோ? எனது கவியாக்கம்: அரும்பிய நம் காதலை விரும்பிடாது வெறுத்திட்டார் என்பதனால் மறுத்திட முடியுமோ நம்மால்? பொறுத்திருப்போம் நெஞ்சே, கருத்தொருமித்து காதல் கனிகின்ற காலம் வரும். கவியாக்கம் சி. பவணந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.